நிச்சயம் தோழர் மாறனுடைய கனவு பலிக்கும் என்று உறுதியாக நாங்களும் கூறுகிறோம். அடுத்ததாக எந்த மேடை கிடைத்தாலும் சரி, எவ்வளவு நேரமானாலும் சரி, எந்த பொருள் கிடைத்தாலும் சரி, தொண்டை வற்றியே தமிழ் சமூகத்திற்கு தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களது அருமை தோழர் இமயம் சரவணன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்து இயங்கக்கூடிய தமிழர் முன்னணியின் சார்பாக எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி ஒவ்வொருவரையும் சிறப்பித்து சொல்வதற்கு வாய்ப்பில்லாத காரணத்தினால் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நேரடியாக உரைக்குள் செல்கிறேன். சிறப்புரை என்று சொல்லிவிட்டு மேடையிலே தலைமையேற்றிருக்கக்கூடியவர் என் காதை வந்து கடித்தார், நேரம் குறைவாக இருக்கிறது, குறைத்துக் கொள்ளுங்கள் என்று. உங்களிடத்திலே சொல்லும் பொழுது சிறப்புரை என்று சொல்கிறார், என்னிடத்திலே சொல்லும் பொழுது குறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதனால் நேரத்தின் அருமை கருதி நேரடியாக என்னுடைய உரைக்குள் செல்கிறேன். பொதுமை தமிழ் தேசம் எழும், இந்திய பாசிசம் வீழும் என்ற கருத்தியலோடு தமிழ்நாடு விடுதலை படையில் பயணித்த தோழர்களை எல்லாம் கூட்டி வந்து கூட்டம் நடத்தக்கூடிய தற்சமயம் தமிழ் தேசியத்தை உங்கள் வழி கற்று நிற்கக்கூடிய எங்களை போன்றவர்களையும் அழைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாய் த தமிழ் தேச மக்கள் கட்சிக்கு முதற்கண் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமை தமிழ் தேசியம் என்று சொல்லும் பொழுது இங்கே தோழர் சொன்னார், முதலிலே பேசிய அருமைக்குரிய தோழர் தமிழரசன் அவர்கள் சொன்னார், பொதுமை தமிழ் தேசியம் என்றாலே அது மார்க்சியம், லெனினியம், மாவோவியம் போன்று எல்லோரும் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள் என்று. அதற்கு பதிலும் இந்த மேடையிலே சொன்னார்கள். அவர்களுக்கெல்லாம் முன்பாக கணியன் பூங்குன்றனார் சொல்லி இருக்கிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எங்கள் வள்ளுவன் சொல்லி இருக்கிறார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று. காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாரதி கூட பொது உடைமையை சொல்லி இருக்கிறார். எங்களுக்கு பொது உடைமையை சொல்வதற்கோ இன விடுதலையை சொல்வதற்கோ வெளியில் இருந்து எந்த தலைவர்களும் இங்கு வர வேண்டாம் என்று சொல்லிதான் தமிழ் தேசியத்தை எங்கள் கொள்கையாக தலைமையாக ஏற்று நாங்கள் பயணிக்கிறோம். தமிழ் தேசியத்தை தமிழர் அல்லாதோர் தலைமையேற்று நடத்தக்கூடிய இதே தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு விடுதலைக்காக பாடுபட்டு சிறையிலே இருந்தவர்கள், எடுத்துக்காட்டு கொண்டேன்னு சொல்றேன். பெரிய கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில். எனக்கு அன்பிற்கினிய தோழர் இளையராஜாவை சொல்லும் பொழுது இளையாவை தெரியுமான்னு கேட்டா யார் கூமாச்சிப்பட்டி இளையராஜாவான்னு கேட்பேன். எங்க தேவகோட்டை காரைக்குடி பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தோழர் காளை அவர்களை சொன்னாலும் இளையா அவர்களை சொன்னாலும் இங்க வந்திருக்கக்கூடிய ஊர்க்காரர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், கூமாச்சிப்பட்டி இளையாவான்னு கேட்போம். காளை அவர்கள், காளை அவர்களோடு இருந்த தோழர்கள் எல்லாம் எட்டு ஆண்டுகள் இந்த இன விடுதலைக்காக சிறையில இருந்து தன்னுடைய இளமையை கழித்தவர்கள். இவர்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மக்களுக்கு தெரியுமா என்றால் தெரியாது. கூமாச்சிப்பட்டி என்றால் யாருக்கும் தெரியாது. ஆனால் கூமாப்பட்டி என்றால் அத்துணை பேருக்கும் தெரிகிறது. எங்கிற தமிழ்நாட்டில் தமிழர்கள் விடுதலைக்காக ஏங்கி நிற்கிறோம். கூமாச்சிப்பட்டியை சேர்ந்த விடுதலைக்காக போராடிய எட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த என்னுடைய தோழர்களை யாருக்கும் தெரியவில்லை. ஒரே ஒரு நாள் கூமாப்பட்டியில இருந்து ஒருத்தன் காணொலி போடுறான், உலகமே தெரிஞ்சுக்கிறது, அவனை தூக்கி கொண்டாடுது, மானாட மயிலடாவுக்கு கூட்டிட்டு போயிருச்சு, நகைக்கடை விளம்பரத்துல கொண்டாந்து நிறுத்திருச்சு. யாருக்காக நாங்கள் போராடுகிறோம்? எதற்காக இவர்கள் எட்டு ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும்? பொதுமை தமிழ் தேசியம் என்று ஏன் கேட்க வேண்டும்? பாசிச இந்தியா வீழ வேண்டும் என்று ஏன் சொல்ல வேண்டும்? நடனமே ஆட தெரியாத ஒரு நடன கலைஞர், நாங்க காலேஜ்லையும் ஸ்கூல்லையும் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோமான்னு சொல்ற திவாகர தெரியும். இங்க தோழர் தமிழ்நேயனை யாருக்காவது தெரியுமா? டாக்டர் திவாகரன் நடிப்பு அரக்கன் தெரியும். தமிழின அரக்கன் சொல்லக்கூடிய இங்க உள்ள நபர்களை தெரியுமா? அருமைக்கினிய தோழர் மாறன் அவர்களை யாருக்காவது தெரியுமா? சினிமா வயப்பட்டு விட்டார்கள் தமிழர்கள். இன விடுதலையை பேசுவது என்பது இன்று சாதாரண காரியம் அல்ல. இதோ தற்பொழுது கொங்கு பகுதியில பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அங்கே நடக்கக்கூடிய அத்தனை விவசாய போராட்டங்களிலும் எழுபது வயது எண்பது வயதை தாங்கியவர்கள் தான் வந்து நிற்கிறார்களே தவிர எந்த இடத்திலும் இளைஞர்களை நாம் பார்க்க முடியவில்லை. ஏன் வெள்ளைக்காரனிடமிருந்து நாம் விடுதலை கேட்டோம்? வெள்ளைக்காரன் வரி அதிகமாக போடுகிறான், என்னுடைய வைரங்களை கொண்டு செல்கிறான், எனக்கு சாலை போடுவதாக சொல்லிக்கொண்டு என்னுடைய வளங்களை கொண்டு செல்கிறான், என் நீர் ஆதாரத்தை கெடுத்து விடுகிறான், வானளாவிய மரங்களை எல்லாம் வெட்டிவிட்டு தேயிலை தோட்டங்களை போட்டு தேயிலையை இங்கிலாந்திற்கு கொண்டு செல்கிறான். அதனால் நாங்கள் வெள்ளைக்காரனை எதிர்க்கிறோம், வெள்ளைக்காரனிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாங்கள் விடுதலை பெற்றோம், விடுதலை பெற்றோம், விடுதலை பெற்றோம் என்று சொல்லி இதே வளங்களையும் இதே வரிகளையும் இதே கொள்ளைகளையும் இதே கொலைகளையும் இந்தியாவிடம் தூக்கி கொடுத்து விட்டோமே. அவன் போட்ட வரியை விட அதிகமான வரி இவன் போடுகிறானா இல்லையா? அவன் உப்புக்கு வரி போட்டான், இவன் உப்பை அயோடின் போட்டு இதுதானா வரி என்று சொன்னான். அயோடின் இல்லாத உப்பு விற்பதற்கு அனுமதியை அவன் கொடுக்கவில்லை. அவன் உப்புக்கு வரி மட்டும் தான் போட்டான், இவன் கல்லுப்பு விற்பதற்கு அனுமதியை கொடுப்பதில்லை. நான் திங்கும் அரிசியில இருந்து உண்ணக்கூடிய இறைச்சி வரை எது என்னுடையது என்று இந்தியா இதுவரை அவன் நிர்ணயத்தை தான் செய்ய வேண்டும் என்று சொல்கிறான். என்னுடைய கனிம வளங்களை காப்பாற்ற, என்னுடைய நீர் நிலங்களை காப்பாற்ற, தோழர்கள் சொன்னது போல் தனக்கென்று ஒரு தனி தேசம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த நீரும் நிலமும் எப்படி எங்களுக்கு சொந்தமாக இருக்கும்? இந்த வளங்களை யார் கொள்ளை எடுத்து செல்வார்கள்? இந்த இனத்தினுடைய வளங்களை காலங்காலமாக கட்டி காத்து வந்த நீர் நிலைகளை, எங்களுக்கான நீர் மேலாண்மையை, எங்களுக்கான இயற்கை வளங்களை, எங்களுக்கான உழவு நிலங்களை அத்துணையும் இந்தியா கொண்டு செல்வதை நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கெல்லாம் விடுதலை என்னவென்று கேட்டால் தனித்த தமிழ் தேசம் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது? யோசித்து பாருங்கள். வழிபாடு கூட எங்களிடத்தில் இல்லை. நேற்று கோவையிலே என்னுடைய வாகனத்தை இயக்கி வெளியே வரவே முடியவில்லை. பிள்ளையாரை தூக்கி ஊர்வலம் போகிறேன் என்று சொல்லி இருக்கக்கூடிய நொய்யல் ஆற்றினுடைய கழிவு நீரில் கூட பிள்ளையாரை தூக்கி அந்த ரசாயனங்களை கலந்து எங்கள் நீர்நிலைகளை கெடுத்து விட்டார். ஒவ்வொரு ஊரிலும் தமிழர்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய குளங்களில் எல்லாம், ஊரணிகளில் எல்லாம், கிணறுகளில் எல்லாம் இன்று ரசாயன பிள்ளையார்கள் கலந்து விட்டது. எங்கள் பாண்டி முனியையும் ஐயனாரும் காளிகளும் எந்த இடத்திலும் இப்படி கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் இன்று சாய்பாபா கோவிலிலே பெண்கள் குவிந்து கிடக்கிறார்கள். வியாழக்கிழமை விரதம் இருக்கிறார்கள். எங்கள் வழிபாடு எங்களிடத்திலே இல்லை. எங்கள் முன்னோர் வழிபாடு எந்த இடத்திலும் இல்லை. அது ஆரியத்தால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டது, இந்தியத்தால் அடக்கிக் கொள்ளப்பட்டு விட்டது. எங்களுக்கான கடவுளை யார் என்று அவன் சொல்கிறான். தெருவுக்கு தெரு சாய்பாபாவினுடைய கோயில்கள், தெருவுக்கு தெரு பிள்ளையாரை வைத்து இந்துத்துவத்தை வளர்த்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய பெரு இளைஞர் கூட்டமெல்லாம் வேறொரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எங்கள் பெண் உரிமை எதுவென்று யாருக்கும் தெரியவில்லை இங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு. நேற்று தொடர் வண்டியிலே வரும் பொழுது மூன்று பெண்கள் என் இருக்கைக்கு பக்கத்திலே இருந்து பேசிக் கொண்டு வந்ததை கேட்டால் இவர்களுக்காகவா நாம் போராட வேண்டும் என்ற வெறுப்பு நம்மிடம் வந்துவிடும். பாண்டிச்சேரி செல்கிறார்கள். பாண்டிச்சேரி எதற்கு செல்கிறார்கள்? தொடர் வண்டியில பயணித்து வருகிறார்கள். கையிலும் காலிலும் பாலிஷ்களை எடுத்து அடித்துக் கொண்டார்கள். தொடர் வண்டி விழுப்புரத்தை நெருங்கும் பொழுது முகப்பாவனை செய்து கொண்டார்கள். அவர்கள் சினிமாவை பற்றியே பேசுகிறார்கள், சினிமாவை பற்றியே பேசுகிறார்கள், கேலி கூத்துக்களை பற்றியே சிந்திக்கிறார்கள். மூன்று மணி நேரம் அவர்களோடு பயணித்து வந்த எனக்கு வெறுப்புத்தான் வந்து. இந்த குமரி என்று ஒரு நாவல் எங்கள் தோழர் வெளியிட்டிருக்கிறார். தாய்வழி சமூகத்தினுடைய பெருமையை சொல்கிறது. குமரி என்றால் பெண் எப்படி இருப்பாள், அந்த குமரியிலே பெண்ணினுடைய வீரம் என்ன, அந்த பெண்ணின் மரம் என்ன, தாய்வழி சமூகத்தின் வழியாக வந்தவரை நாம் எப்படி இருந்தோம், தாய்வழி சமூகம் ஆண் வழி சமூகத்திற்கு போனதற்கு பின்பாக நாம் விடுதலை கேட்டு கெஞ்சி தெரிய வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது என்பதை சொல்கிறார். ஆண்களை விட பெண்கள் இரண்டடி உயரமாக இருப்பார்கள் என்று அந்த நாவலிலே வருகிறது. ஆணாதிக்க தன்மை அங்கு கிடையாது, பெண்ணாதிக்க தன்மையும் அங்கு கிடையாது. ஆணுக்கு பெண் நிகர் என்ற பேச்செல்லாம் அங்கு கிடையாது. கொற்றவை காலத்திலே இருந்து எத்தனை எத்தனை காலமாக பெண்களை எப்படி நடத்தி வந்த அந்த தமிழ் சமூகம் இன்று எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது? வேலு நாச்சியார்களையும் எங்கள் ராணிகளையும் எங்கள் விடுதலை வேங்கைகளையும் எங்கள் ஔவையாரையும் போற்றி வந்த சமூகம் இன்று பாண்டிச்சேரிக்கு உதட்டிலே சாயத்தை பூசிக்கொண்டு ஏன் போகிறது? விடுதலை அவர்களுக்கு விளங்கவில்லையா? எதற்காக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இன்னும் இந்த சமூகம் சரியாக புரிந்து கொள்ளவில்லையா? அல்லது நாம் தான் சரியாக கட கொண்டு செல்லவில்லையா? இதோ வனத்திற்குள் இருந்தவர் இன்று வள்ளலார் வழிபாட்டிற்கு வந்து விட்டார் என்று பெருமையாக சொன்னீர்களே, வனத்திற்குள் இருந்தவர் ஏன் வள்ளலார் வழிபாட்டிற்கு வந்தார் என்பதை யோசித்து பார்த்தீர்களா? அவனவன் தமிழ் தேசியம் பேசுகிறான், தமிழரசனும் தமிழ் தேசியம் பேசினான், சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் பேசினான், ஏன் என்று பேசினான் என்று யாராவது சிந்தித்தோமா? நான்காம் தமிழ் சங்கம் கட்டிய மதுரையிலே இருந்து சென்ற தோழர்கள், நமது உறவுகள், அமெரிக்காவில் நேற்று சாதி சங்கம் தொடங்கிட்டான். அமெரிக்காவில் உள்ள சாதி சங்கம் தெலுங்கர் கையில் இருக்கு, தமிழ் சங்கம் அமெரிக்காவில் உள்ள தமிழ் சங்கம் தெலுங்கர் கையில் இருக்கு, டெல்லியில் உள்ள தமிழ் சங்கம் தெலுங்கர் கையில இருக்கு, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் எல்லாம் பிற மொழியாளர் கையில இருக்கு. இவன் இங்கிருந்து போய் சாதி சங்கம் தொடங்கிட்டான். அதுக்கு பாண்டித்துரை தேவர் படத்தையும் மேல தூக்கி போட்டான். சாதிகளை மறுத்து நான்காம் தமிழ் சங்கம் கட்டிய பாண்டித்துரை தேவரின் படம் சாதி சங்கத்தின் மேலே ஏறிவிட்டதே. சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை என்று சொல்லும் பொழுது சாதிகளை எல்லாம் ஒழித்து விட்டு தமிழர்கள் யார் என்று அடையாளம் தெரியாமல் போவதற்காக சொல்லவில்லை. நீ யாரு கல்லனா, நீ யாரு பல்லனா, நீ யாரு மறவனா, நீ யாரு பறையனா, நீ யாரு வண்ணானா, நீ என்ன வெள்ளாளனா கோணானா, நீ எல்லாம் தமிழன்டான்னு சொல்வதுதான் சாதி ஒழிப்பு என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. நான் பல கூட்டங்களிலே சொல்லி வருகிறேன், ஏழு சாதியை ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற பட்டம் வேண்டும் என்று கேட்கிறான். கள்ளர் மறவர் அகமுடையோரை இணைத்து முக்குலத்தோர் என்று பட்டம் வேண்டும் என்று கேட்கிறான். அவனிடத்தில் எல்லாம் நாங்கள் கேட்கிறோம், நூத்தி எண்பத்தி ஆறு பிரிவு இருக்கிறது வெள்ளாளர்களிலே, எங்களை இணைத்து வேளாளர்கள் என்று அறிவியுங்கள் என்கிறான். இல்லை இல்லை, வேளாளர்கள் எங்கள் பட்டம் என்று தமிழ் சமூகத்திலே அவனை அடித்துக் கொண்டு தருகிறான். ஒவ்வொரு சமூகமும் எங்களுடைய கிளைகளை ஒருங்கிணைத்து ஒரே சாதியாக அறிவியுங்கள், ஒரே சாதியாக அறிவியுங்கள் என்று கேட்கிறார்கள். நாங்கள் அவர்களிடத்திலே கேட்டோம், ஏனடா நீங்கள் ஒரே சாதியாக மாற வேண்டும் என்று கேட்டால் தமிழ் சமூகத்தில் சாதி எண்ணிக்கை குறைந்து விடும் அல்லவா? தமிழ் சமூகத்தில் நீங்கள் சாதி ஒழிப்பை பேசக்கூடியவர் தான் அல்லவா? நாங்கள் மூவராக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றாக இணைந்து கொள்கிறோம், நான்கு பேராக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றாக இணைந்து கொள்கிறோம், ஏழு பேராக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றாக இணைந்து கொள்கிறோம். படிப்படியாக சாதி ஒழியுமே என்று கேட்டான். நான் கேட்டேன், ஏழு நாலு பதினொன்று பன்னெண்டு எல்லாம் ஒன்றாக தமிழர் என்று இணைந்தால் ஒரே நாளில் சாதி ஒழிந்து விடும் அல்லவா என்று கேட்டோம். ஆனால் இணைய மறுக்கிறானே. முக்குலத்தோரில் மூன்று பிரிவுகளை ஒன்றாக இணைய போராட்டம் நடத்தக்கூடியவன் தமிழ் சமூகத்தில் உள்ள ஓர் ஆயிரம் பிரிவை ஒரே அணியிலே தமிழர் என்று ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இந்த தமிழன் இல்லையே. இதோ இந்த மேடையிலே தமிழரசனை நாம் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மண்டபத்தின் உள் நுழையும் பொழுது தமிழரசனும் பிரபாகரனும் இருக்கிறார்கள். இதோ பக்கத்து மண்டபத்திலே ஒரு திருமணம் நடக்கிறது. அந்த மண்டபத்தினுடைய பதாகையை பாருங்கள். காடு வெட்டி குருவும் வீரப்பனும் மேலே ஏறி இருக்கிறார். ஐயா சொன்னார், வீரப்பனை வைத்துத்தான் நாங்கள் விடுதலை பேசினோம் என்று சொன்னார். ஐயா மாறன் அவர்கள் வீரப்பனை வைத்து விடுதலை பேசினோம், வீரப்பனை வைத்து கர்நாடகத்தினரை மிரட்டினோம், தண்ணீர் வாங்கினோம், எங்கள் உரிமையை பெற்றோம் என்று சொன்னார். அதே வீரப்பனை சாதியாக தூக்கி வைத்து விட்டானே அருகே உள்ள மண்டபத்தில், அருகே உள்ள மண்டபத்தில் தூக்கி வைத்து விட்டான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நேரத்தின் அருமை கருதி சொல்கிறேன். வெள்ளைக்காரன் வரி அதிகமாக போட்டான், அதனால் அவனை விரட்டினோம். வெள்ளைக்காரன் வரி அதிகமாக போட்டான், அதனால் அவனை விரட்டினோம். கோயினூர் தங்கத்தை வைரத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து பொற்காட்சியில வைத்திருந்தான், அதனால் அவனை விரட்டினோம். எங்கள் உரிமைகள் மறுக்கப்பட்டது, வெள்ளைக்காரர்களுக்கு பிறகாக தான் இங்கு உரிமைகள் வழங்கப்பட்டது என்று சொன்னதனால் அவனை விரட்டினோம். எங்கள் ஆளுநர்களும் கவர்னர்களும் எங்கள் மாவட்ட ஆட்சியாளர்களும் வெள்ளைக்காரராகவே இருந்தார்கள், அதனால் விடுதலை கேட்டு அவனை விரட்டினோம். எங்கள் அதிகாரிகள் அனைவரும் அந்நிய மொழிக்காரன் ஆங்கிலேயனாக இருந்தான், அதனால் விடுதலை கேட்டு அவனை விரட்டினோம். ஆனால் இன்றும் தமிழ்நாட்டிலே மாவட்ட ஆட்சியர்கள் தமிழர் இல்லை. இன்றும் தமிழ்நாட்டினுடைய வரி விதிப்பு இங்கிலாந்து வரி விதிப்பை விட அதிகமாக இருக்கிறது. இன்று எந்த தொழிலும் நம்மிடத்திலே இல்லை. இன்று எந்த தொழிலுக்கான முதலாளிகளும் நம் தமிழர்களாக இல்லை. காந்தி கூட ராட்டையிலே நூறு நூற்க சொல்லி இந்தியா முழுவதும் சுற்றி வரும் பொழுது அதில் கூட ஒரு அரசியல் இருந்தது. காந்தி நூல் நூற்றதன் காரணமாக நம்மிடம் இருந்த பருத்தி வணிகம் கூட குஜராத்துக்கு போய்விட்டது. மோடியும் அமித்ஷாவும் தன்னுடைய மாநிலத்தினுடைய தன்னுடைய இனத்தினுடைய முதலாளிகளை தன்னுடைய இனப்பற்றின் வாயிலாக மேலோக்கி இந்தியாவிற்கு தலைமையாக காட்டுகிறார்களே தவிர அவர்கள் கூட இந்திக்காரர்களை தூக்கிவிடுவதற்கு தயாராக இல்லை. குஜராத்துகளின் வாழ்வு செழித்து வளர்வதற்கு இந்த மோடி கூட இனப்பற்றோடு இருக்கிறார். ஆனால் மோடிதான் எங்கள் இனம் என்று சொல்லி இங்கே அனைவரும் முட்டாளாக இருக்கிறோமே. எதை எதை வெள்ளைக்காரனை எல்லாம் ஓட ஓட விரட்டுவதற்கு காரணமாக இருந்ததோ அத்துணையும் இன்று தமிழர்கள் மீது பிற இனத்தவர்கள் வந்து நிற்கிறார்களே. ஒரே ஒரு கிழக்கு இந்திய கம்பெனி வேண்டாம் என்று சொன்னோம், இன்று அதானி கம்பெனி வருகிறது, அம்பானி கம்பெனி வருகிறது. ஒரே ஒரு ஆங்கிலேயன் வேண்டாம் என்று சொன்னோம், இன்று பீகாரிலே இருந்து ஏழரை லட்சம் பேர் வாக்காளராக சேர்ந்து விட்டான். பீகாரிய மொழி இங்கு பேச வேண்டிய கட்டாயம் வருகிறது. இந்தி வருகிறது, தெலுங்கு வருகிறது, தெலுங்கு பள்ளிகள் இருக்கிறது, மலையாள பள்ளிகள் தொடங்கப்படுகிறது. தமிழ் வழியிலே நீங்கள் படிக்காமலேயே எந்த மொழியில் வேண்டுமானாலும் படித்து நீங்கள் தேர்ச்சி பெறலாம் என்ற நிலைமை வருகிறது. வெள்ளைக்காரனுடைய ஆட்சியை விட கொடூரமான ஆட்சி இந்தியத்தால் நடத்தப்படுகிறது. வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டியதை போல் இந்தியத்தை ஓட ஓட விரட்ட இது போன்ற தோழர்கள் முன்னிலையிலே உறுதியேற்று நாம் நம்முடைய விடுதலையை பெற்றால் மட்டுமே, தனித்த தமிழ் தேசத்தை அடைந்தால் மட்டுமே இந்த நீரும் இந்த நிலமும் நீங்களும் நாங்களும் இந்த மண்ணோடு மண்ணாக நிற்போம். இல்லை என்றால் இந்த மண்ணுக்குள் புதையுண்டு செத்து போவோம். சினம்கொள் தமிழா சினம்கொள் சினம்கொள்ளா இனம் செத்த பிணம். நன்றி.
தோழருக்கு நன்றி.